இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. நன்றியை மறக்காத ஒரு மனம் படைத்த ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி அமைந்திருக்கு, என்ன செஞ்சால் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பிடித்த குணம் எது, பிடிக்காத குணம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியாகக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையை சரி செய்வார். மறைமுகமாக யாரெல்லாம் உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்தாங்களோ அவங்க எல்லாமே இவங்க மூலிமா நமக்கு நெருக்கடி நடந்தது, இனி அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு யோகம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். இதுவரை நன்றாக செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு வேலையை கூட இதில் கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், சின்ன சின்ன தாமதம், தடுமாற்றம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு வரவனை ஓரளவுக்கு அதிகரிப்பார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையை உங்களுக்கு வழங்குவார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சக பணியாளர்கிட்டயோ அல்லது வே மேல் அதிகாரிகிட்டயோ பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுறது நல்லது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே கூட நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அதே நேரத்தில் குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதுடன் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகு சேருவதனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதற்காக கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பணப்புழக்கம் ஓரளவுக்கு குறையிற மாதிரி அந்த காலகட்டத்தில் தோணும். ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கூட கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வரவை மீறி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் மற்றவங்க கிட்ட பேசும்போது தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம், கவனமாக இருங்க. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயும் சின்ன சின்ன நெருக்கடியை கொடுப்பார். வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி செய்யறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல கல்லூரியில் பாடப்பிரிவுலாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த பாடப்பிரிவு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. அதிலலாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயிகளை பொறுத்த வரையிலும் இந்த டைமும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு விவசாயம் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். தொண்டர்கிட்ட பேசும்போதோ மேல் பதவியில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் கவனமாக பேசணும். வீண் வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில மாட்டிக்க வேணாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஐந்து ஆறாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க கோமதி அம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு கோமதி அம்மனை வழிபட்டுடுவாங்க. அப்படி முடியாதவங்க கோமாதாவுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இந்த இரண்டு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க செய்யறது ரொம்பவும் நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மே மாதம் பதினொன்று வரை குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிப்பதனால அவர் உங்களுடைய ராசியை ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் ராசியை பார்க்கறதுனால வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் கூட அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை தருவாங்க. பெரிய மனிதர்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி பணப்புழக்கமும் ஓரளவுக்கு தாராளமாக இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கர்மகாரகனும் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் அங்கு சஞ்சரிக்க இருக்கிறார். அதோடு ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால அதே நாளில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் கேதுவும் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்த இருக்கிறார். உங்களுடைய நிலையை அப்படியே புரட்டி போட போகிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல வகையிலையும் நன்மைகள் நிறைந்த ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு திறமையை உங்களுக்கு கொடுப்பார். உடல் உபாதைகள் கொஞ்சம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தொலைதூர பயணம் செல்கிறீங்க அப்படின்னா பயணங்களில் ஏதாவது காஸ்ட்லியான பொருள்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா கொண்டு போங்க. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் ராசியை பார்ப்பதனால ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப துணிச்சலாக ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். நீண்ட நாளாக இடம் நிலம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நீண்ட நாளாக ஒரு இடத்த வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதிலலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறது நல்லது. வீணாக அடுத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நான் உதவி பண்ணுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில மாட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மறுபக்கம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திற திறமை உள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பணியாளர்களுடைய ஆதரவு எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது சின்ன சின்ன காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கே தெரியாமல் சில பேர்லாம் சட்டத்துக்கு புறம்பாக உங்களை அழைத்துக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. அவசர அவசரமாக முடிவு எடுக்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்களுக்காக எதை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அடுத்தவங்களுக்காக வந்து சிபாரிசு செய்ய வேண்டாம். நீங்கள் உதவி செய்கிறங்கிற பேரில் போய் உதவி செஞ்சீங்க அப்படின்னா அவங்களே உங்கள் பக்கம் தவறுதலாக ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டி விட்டுருவாங்க. அதனால் யாருக்கும் இந்த காலகட்டத்தில் சிபாரிசுன்னு போய் நிற்க வேணாம். ஏன்னா நின்னீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக தான் முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் முடிந்த அளவுக்கு நீங்கள் தலையிடாதீங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக சேமிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. ஒரு சிலர்லாம் புதிதாக வீடு கட்டி குடிபெயரக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் மனம் அலைப்பாயும், அதை செய்யலாமா இதை செய்யலாமா தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் மனம் அலைப்பாயும். அதனால் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. உங்களால் நிதானமாக இருக்க முடியல அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறுங்க. உங்களுடைய குடும்பத்தில் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனம் கொஞ்சம் நிம்மதி அடையும். குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்ககிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தோட ஒற்றுமைக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஆறு ஏழாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் வந்தாலும் கூட ஓரளவுக்கு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. மே மாதம் பதினொன்றாம் தேதி வரை பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்களுக்கு கவசமாக இருப்பார். எத்தனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையே மாறும். இன்னும் உங்களுடைய பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.